ஆனா உண்மையிலேயே நமக்குள்ள இருக்காது. அந்த சிந்தனை தான் நமக்கு வேணும். இங்க வந்துட்டா வாயிலேயே நம்ம வந்து பேசிட்டு கூடாது. ஜாதி இல்லைங்க, ஆனா என்ன ஜாதின்னு பக்கத்துல கேட்டு, மதம் இல்லைங்க, நீங்க என்ன கிறிஸ்டினா, நீங்க என்ன முஸ்லீமா, நீங்க என்ன இந்துவா, இந்த கதையெல்லாம் நம்மகிட்ட இருக்கவே கூடாது. இங்க ஜாதியும் இருக்கக்கூடாது, மதமும் இருக்கக்கூடாது. நீங்க என்ன மொழிக்காரர், நீங்க என்ன பணக்காரரா, நீங்க என்ன ஏழையா, நீங்க படிச்சவரா, பட்டம் பெற்றவரா, தேவையில்லை. உங்களுக்கு ஆர்வம் இருக்கா, இதை வந்து போராடுறதுக்கு உங்களுக்கு மனசு இருக்கா, கண்டிப்பா நீங்க வாங்க. இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. ஏன்னா இங்க நிறைய பாமரர்கள் தான் இருக்காங்க, பணக்காரர்கள் இல்லை. பணக்காரர்கள் வந்து இருக்கிறது பாத்தீங்கன்னா அஞ்சு சதவீதம். தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் யாரா இருக்காங்கன்னா கீழ்நிலை மக்கள் தான் இருக்காங்க. இந்த கீழ்நிலை மக்கள்கிட்ட போய் நம்ம எப்படி சேர்க்கறது? இங்க யார் வரியவர்கள்? இங்க இருக்க சாலையோர பணியாளர்கள் இருக்காங்க, கடை வியாபாரிகள் இருக்காங்க, தள்ளுவண்டிக்காரங்க இருக்காங்க, கடையில வேலை செய்யக்கூடியவங்க இருக்காங்க, ஒரு மால்ல வேலை செய்யக்கூடிய, தேட்டர்ல வேலை செய்யக்கூடியவங்க, இப்படிப்பட்ட மக்கள் தான் அதிகமா இருக்காங்க. கவனிமா, கவனி. அப்ப அப்படிப்பட்ட மக்கள் கிட்ட போய் நம்முடைய கருத்துக்களை சேர்க்கணும். இப்ப கருத்துக்களை சேர்க்கணும்னா என்ன, அவனுக்கு ஒரு தைரியத்தை உண்டாகும். நீங்க தைரியத்தை உண்டாக்காம எந்த வகையிலையுமே நீங்க பண்ண முடியாது. இன்னைக்கு சீமான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பொய் பேசுறாரோ உண்மை பேசுறாரோ அது அவருக்கு தான் வெளிச்சம். ஆனா பேசுற கருத்தை மக்கள் ஏற்றுக்கிறாங்க. இன்னைக்கு பத்து பர்சன்ட் ஓட்டு கிடைக்குது. அப்ப அந்த பத்து பர்சன்ட் ஓட்டு எப்படி கிடைக்குது அப்படின்றத நீங்க சிந்திக்கணும். நமக்கு கிடைக்காதா அப்படின்னா நமக்கும் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும், எப்ப கிடைக்கும், நம்ம போய் மக்கள்கிட்ட போய் வைக்கணும். இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கு. அரசாங்கம் அப்படின்னா ஒரு பயம், அதிகாரிகள்னா ஒரு பயம், காவல்துறைனா ஒரு பயம், கார்பரேஷன்னா ஒரு பயம். இந்த பயத்தை தூக்கி வெளியே போடணும். இந்த பயத்தை தூக்கி உள்ள வெளியில போடணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இங்க சட்டம் இருக்கு, சட்டம் தான் மேலானது. சட்டனுடைய கடமையில தான் இந்த அரசாங்கமே இயங்கிட்டு இருக்கு, அதிகாரிகள் இயங்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நமக்கான எஜமானர்கள் அவங்க கிடையாது, நம்ம தான் எஜமானர்கள், அவங்க எல்லாரும் வேலைக்காரர்கள். இதை அவங்களாம் சொல்றதுக்கு தயங்கவே கூடாது, எடுத்து போய் சேர்க்கணும். ஒரு சாதாரண இப்ப நீங்க அட்வொகேட்டா இருக்கீங்க, அட்வொகேட்டா இருக்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாது. ஆனா எத்தனை பேருக்கு அதை எஜுகேட் பண்ணீங்க, எத்தனை பேருக்கு எடுத்து போய் சேர்த்தீங்க? நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. காவல்துறையை கண்டு பயப்படாதீங்க, கார்பரேஷனை கண்டு பயப்படாதீங்க. எங்க போனாலும் சரி நீங்க வந்து நிமிர்ந்து நிக்கணும்னா நம்ம அமைப்போட வாங்க, அமைப்பு உங்களை பாதுகாக்கும். உங்க ஏரியாவில் ஒரு பிரச்சனை இருக்கு, தண்ணி பிரச்சனை இருக்கா, சுகாதார பிரச்சனை இருக்கா, மருத்துவத்துல பிரச்சனை இருக்கா, கல்வியில பிரச்சனை இருக்கா, சாலைகள்ல பிரச்சனை இருக்கா, எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் நம்ம அமைப்பு தீர்த்து வைக்கும் அப்படின்றத எடுத்து போய் சேர்க்கணும். இதை நீங்க சேர்த்தீங்கன்னாவே உங்களுடைய பலத்தை கூட்டிக்கிங்க. இன்னொரு சொல்ற மாவட்ட தலைவர்கள்லாம் போடுவேன். நான் ஏற்கனவே நான் சத்திய சென்னை மாவட்டத்தில் ஜெகஜீவன் ராம்கிட்ட சொன்னேன், நம்ம மாவட்டத்தில் வந்து பெருசாலாம் நம்ம எதுவுமே பண்ணாதீங்க, ஒரு இருபது பேரை தயார் பண்ணுங்க. இருபது பேரை தயார் பண்ணுங்க. நீங்க இருநூறு பேரை தயார் பண்ணுங்க, ரெண்டாயிரம் பேரை தயார் பண்ணுங்கன்னா நான் சொல்லவே இல்லை. இருபது பேர் யாரா இருக்கணும் அப்படின்னா, ஒரு மாவட்ட தலைவர் கண்ணன் உங்களுக்கு சேர்த்து சொல்றேன், மாநில நிர்வாகிகள்லாம் இருக்கீங்க உங்களுக்கும் சேர்த்து சொல்றேன். அந்த இருபது பேர் யாரா இருக்கணும்னா குதிடானா குதிச்சிடணும். ஏன்லாம் கேள்வி கேட்டுன்னு கூடாது. நீ என்ன பண்ற, நீ செஞ்சியா, நீ பண்ணியா, நான் யார் தெரியுமா, இந்த கதையெல்லாம் இங்க இருக்கவே கூடாது. இந்த இருபது பேரை நீங்க தயார்படுத்துனீங்கன்னு சொன்னீங்கன்னா, நீ பெரியவனா நான் பெரியவனா, எனக்கு மதிப்பு இருக்கா உனக்கு மதிப்பு இருக்கா, என் பேர் எங்க இருக்கு உன் பேர் எங்க இருக்கு, அந்த மாதிரி ஆட்களெல்லாம் நீங்க தெரிவு செய்யவே கூடாது. நீங்க தெரிவு எப்படிப்பட்ட ஆட்களை தெரிவு செய்யணும்னா, நீங்க சொன்னீங்கன்னா செய்யணும். அப்படிப்பட்ட ஆட்களை இருபது பேரை நீங்க ரெடி பண்ணணும் ஒரு மாவட்டத்தில். அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அந்த இருபது பேர் பத்து பேரை அவங்க வந்து அழைச்சிட்டு வர அளவுக்கு பண்ணிடணும். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அந்த பத்து பேர் அவங்க கிட்ட இருக்கானா அவனை சேர்த்து வச்சுங்க, அவனுக்கு பொறுப்பை கொடுங்க, வாழ்வுலையும் தாழ்வுலையும் நில்லுங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அவன் நல்லது செய்யறான் கெட்டது செய்யறான்லாம் சிந்திக்காதீங்க. அந்த பத்து பேர் அவன் அழைச்சிட்டு வரான்ல, அமைப்புக்காக நிக்கிறான்ல, மாவட்ட தலைவருக்காக நிக்கிறான்ல, அமைப்புக்காக நிற்கும் போது அவனுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவன்கிட்ட காசு வாங்கக்கூடாது. நீங்க அவனுக்கு ஒரு பிரச்சனை வருது, அவன் அவனை சார்ந்த மக்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அங்க போய் நான் காசு வாங்குவேன், எனக்கு இதை கொடுங்க, ரெண்டாயிரம் கொடுங்க, நாலாயிரம் கொடுங்க, போய் பிச்சை எடுத்துன்னு கூடாது. அவனுக்கு பிரச்சனைகளை முடிச்சு கொடுக்கணும். அப்பதான் உங்க பின்னாடி நிற்பான். அமைப்புல நான் நின்னதுனால எனக்கு ஒரு லாபம். யாருக்குமே இங்க லாபம் இல்லாம வியாபாரமே கிடையாது. எல்லா கட்சியிலும் சரி, எதையாவது நோக்கி.